அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல ஏக இறைவன் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே தன்னை அறிமுகப்படுத்துகின்ற பொழுது 10ற்கும் மேற்பட்ட இடங்களிலே ஆலிமுல் கைபி வஷகாதா, மறைவானவற்றையும் வெளிப்படையானவற்றையும் அறியக்கூடியவன் என்று தன்னை அறிமுகப்படுத்துகின்றார். திருக்குர்ஆனுடைய 6வது அத்தியாயம் 73வது வசனத்திலும், 9வது அத்தியாயம் 105வது வசனத்திலும், 23வது அத்தியாயம் 92வது வசனத்திலும், 39வது அத்தியாயம் 46வது வசனத்திலும், இன்னும் சில இடங்களிலே ஆலிமுல் கைபி வஷஹாதா, மறைவானவற்றையும் இறைவன் அறிவான், வெளிப்படையானவற்றையும் இறைவன் அறிவான் என்று தன்னை அறிமுகப்படுத்துகின்றார். உலகத்துல சில காரியங்களை அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கின்றார். அதை அல்லாஹ்வை தவிர வேறு யாராலும் அறிந்து கொள்ளவே முடியாது. அல்லாஹ் மட்டும்தான் அவைகளை அறியக்கூடிய முழு ஆற்றல் பெற்றவன். நம்மால் அதை அறியவே முடியாது. அதைத்தான் அல்லாஹ் திரும்ப திரும்ப திருக்குர்ஆன்ல ஆலிமுல் கைபி வஷஹாதா, மறைவானவற்றையும் வெளிப்படையானவற்றையும் அறியக்கூடியவன் என்று அல்லாஹ் தன்னை அறிமுகப்படுத்துகின்றார். மற்றொரு வசனத்தை நாம் திறந்து பார்க்கின்றோம். சூரத்து நம்லு 28வது அத்தியாயம் 65வது வசனம். நபியே நீங்கள் சொல்லுங்கள், குல் லா யஅலமு மன் ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்தி அல் கைப இல்லல்லாஹ். வானங்களிலும் பூமிகளிலும் உள்ளவர்கள் மறைவானவற்றை அறியவே மாட்டார்கள், இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர. வானத்துல பூமியில மறைவானவற்றை அறியக்கூடியவன் அல்லாஹ் மட்டும்தான். நாளைக்கு என்ன நடக்கும், அடுத்த வினாடி என்ன நடக்கும் யாருக்கும் தெரியாது. நம்ம நன்மையை சம்பாதிப்போமா, தீமையை சம்பாதிப்போமா, யாருக்காவது தெரியுமா? நம்ம மௌத்து எப்போ வரும், நம்ம எங்க இறப்போம், எப்படி இறப்போம், யாருக்கும் தெரியாது. அல்லாஹ் மட்டும்தான் அவைகளை முழுமையாக அறியக்கூடியவர். மறைவான செய்திகள் அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் கிடையாது என்பதை உலக பொதுமறையாம் அல் குர்ஆனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தெளிவாகவே இந்த சமுதாயத்திற்கு சொல்லி காட்டுகிறார்கள். ஆன்மீகத்தின் பெயரால் இன்றைக்கு எல்லா மதங்களிலும் ஏமாற்றி பிழைப்பவர்கள் அதிகமாகவே காட்சி தருகிறார். என்ன செய்யறாங்கன்னா, அந்த ஆன்மீக தலைவர்கள்ட்ட போய் எங்களுக்கு சரியான வேலை இல்லை, எங்க பிள்ளைகளுக்கு வரன் கிடைக்கவே மறுக்கிறது, நாங்க என்ன செய்யணும்? உடனே அவர் கவலைப்படாத, இந்த 3 மாசத்துல உன் மகனுக்கு நல்ல பெண் அமையும், இந்த வீட்டில் அமையும், அந்த ஊர்ல அமையும், அதை நம்பிக்கிட்டே வேறு இருப்பார். உன்னுடைய மகனுக்கு உன்னுடைய மகளுக்கு இந்த இடத்துல வேலை தேடி வரும் என்று சொல்வார்கள். இதெல்லாம் யாருக்கு அறிய முடியும்? அல்லாவை தவிர வேறு யாராலும் நிச்சயமாக அறிய முடியாது. இன்னும் சில பேர், உனக்கு 10 புள்ள பிறக்கும், அதில் 4 ஆம்பளை புள்ள, 6 பொம்பளை புள்ள, இப்படிலாம் என்ன செய்யறாங்கன்னா சொல்றாங்க. படித்தவர்கள் பாமரர்கள் எல்லோரும் அதை நம்பி தங்களுடைய பொன்னான நேரங்களை எல்லாம் வீணாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இன்றைக்கு நாம் சமுதாயத்திலே கண்கூடாக பார்த்து வருகின்றோம். சூரத்து லுக்மான் 31வது அத்தியாயம், அதுல 34வது வசனத்துல, கடைசி வசனத்துல ஒரு 5 காரியங்களை அல்லாஹ் அடுக்கடுக்காக சொல்லி காட்டுவான். மறைவான செய்திகளை அறிய முடியாது, அல்லாஹ் மட்டும்தான் அறிவான். நம்ம நிலைமையே நமக்கு தெரியாது. இதுல வேற சில பேர் அடுத்தவங்களை பத்தி சொல்லிட்டு இருப்பாங்க. அல்லாஹ் சொல்லுகின்றான், இன்னல்லாஹ இந்தஹு இல்முஸ்ஸாஆ, இந்த உலகம் எப்பொழுது அழியும் அல்லாஹ்விற்கு மட்டும்தான் தெரியும். 1999ல ஒருத்தர் சொன்னாரு, 2000ல உலகம் அழியும்டார். ஆனா 1999 கடைசியில அவர் மௌத்தா போயிட்டார், அவர் இறந்து போயிட்டார். அப்ப தன்னுடைய மௌத்து, தன்னுடைய மரணம் எப்போது வரும் என்பதை தெரியாதவர் உலகத்தினுடைய அழிவை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார். இது பெரிய ஆச்சரியம் அல்ல.
அப்போ உலகம் எப்பொழுது அழியும் என்பதை அல்லாஹ்வை தவிர வேறு யாராலும் அறிய முடியாது. 2, வயுனஸ்ஸிலுல் கைஸ், அவன்தான் மழையை இறக்கி வைக்கிறான். மழை பெய்யுமா பெய்யாதா, எந்த இடத்தில் மழை பெய்யும், எத்தனை சென்டிமீட்டர் பெய்யும், அந்த மழையின் மூலமாக ஆக்கம் ஏற்படுமா அழிவு ஏற்படுமா, அல்லாஹ்வை தவிர வேறு யாராலும் அறிய முடியாது. மேகமே இருக்காது, திடீர்னு மழை பெய்யும். மேகமா இருக்கும், மழை பெய்யாது. அப்ப இந்த ரகசியம் யாருக்கு சொந்தம்? அல்லாவிற்குத்தான் சொந்தம். மழைக்காலங்கள்ல தொலைக்காட்சி பெட்டிகளை நாம் திறந்து பார்த்தால் என்ன சொல்வார்கள்? மழை பெய்யலாம், பெய்யக்கூடும், ஆங்காங்கே மழை பெய்யக்கூடும் என்றெல்லாம் சொல்வார்கள். பள்ளிக்கூடங்களுக்கு கல்லூரிகளுக்கு இன்னைக்கு கனமழையின் காரணமாக விடுமுறை என்றெல்லாம் விடுமுறை விடுவார்கள். அன்னைக்கு பார்க்க சரியான வெயில் அடிக்கும். வெயில் அடிக்கிற நேரத்தில் கல்லூரிகளுக்கு விடுமுறை கொடுக்க மாட்டாங்க, பள்ளிக்கூடங்களுக்கு விடுமுறை கொடுக்க மாட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தா கனமழை பெய்து கொண்டே இருக்கும். அப்ப எத்தனை சென்டிமீட்டர் மழை பெய்யும், பெய்யுமா பெய்யாதா, அழிவா ஆக்கமா, இது எல்லாமே அல்லாஹ்விற்கு மட்டும்தான் தெரியும். மூன்றாவதாக அல்லாஹ் சொல்லுகின்றான், வயஅலமு மாஃபில் அர்ஹாம், தாயினுடைய கருவறையில் உள்ள ரகசியத்தை அல்லாஹ் மட்டும்தான் அறிவான். எந்த தாயின் வயிற்றில் குழந்தை பிறக்கும், குழந்தை பிறக்காது, எத்தனை குழந்தைகள் பிறக்கும், எத்தனை ஆண் குழந்தைகள், எத்தனை பெண் குழந்தைகள், ஆரோக்கியமாக பிறக்குமா, ஊனமுற்ற குழந்தைகளாக பிறக்குமா, அறிவாளியாக இருப்பார்களா, அறிவற்றவர்களாக இருப்பார்களா, வெள்ளையான குழந்தையா, கருப்பான குழந்தையா, அது நல்ல ஒரு ஆலிமாக, ஒரு டாக்டராக, ஒரு இன்ஜினியராக வருமா, அல்லது ஊதாரியாக வருமா, யாருக்கும் தெரியாது. அந்த கருவில் வளரக்கூடிய குழந்தை எத்தனை ஆண்டுகள் உலகத்தில் வாழும், எவ்வளவு உணவு சாப்பிடும், எத்தனை வார்த்தைகள் பேசும், எத்தனை அடிகள் எடுத்து நடக்கும், அதுக்கு எப்ப திருமணமாகும், அதற்கு எத்தனை குழந்தைகள் பிறக்கும், எல்லா ரகசியத்தையும் அல்லாஹ் தன்னுடைய உள்ளங்கையிலே வைத்திருக்கிறார். ஆனா அந்த ஆன்மீக தலைவர்கள் உனக்கு மகன் பிறப்பா, உனக்கு மகள் பிறப்பா, இத்தனை பிள்ளைங்க பிறக்கும், அத்தனை பிள்ளைங்க பிறக்கும், இது ஊனமா இருக்கும், அது நல்லா இருக்கும், இப்படி சொல்றதே கூடாது. மார்க்கத்துல நம்பினால் 40 நாள் வணக்கங்கள் அடிபட்டு போகும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்வார். போல அறியக்கூடிய ஆற்றல் அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் கிடையாது. ஆண் குழந்தையா பெண் குழந்தையா ஸ்கேனை பார்த்து சொல்றாங்க. அதே ஸ்கேனை கொடுத்து இந்த குழந்தை எத்தனை வருஷம் உலகத்துல வாழும், நல்லவனா வருமா கெட்டவனா வருமா, சீதேவியா மூதேவியா, யாருக்காவது சொல்ல முடியுமா? எந்த மருத்துவருக்காவது சொல்ல தெரியுமா? நிச்சயமாக முடியாது. அல்லாஹுதான் கருவறையின் ரகசியங்களை முழுமையாக அறிவான்.
உலகம் படைக்கப்படுவதற்கு முன்பே உலகத்துல யார் யார் பிறப்பா, யாருக்கு யாருக்கு எத்தனை குழந்தைகள் பிறக்கும், இதையெல்லாம் அறியக்கூடிய ஆற்றல் அல்லாஹ்விற்கு மட்டும்தான் உண்டு. அடுத்து அல்லாஹ் சொல்லுகின்றான், ஒமா ததிரி நப்சுன் மாதா தக்சிபு கதா. நாளை மறு வினாடி என்ன நடக்கும், நம்ம நன்மையை சம்பாதிப்போமா, தீமையை சம்பாதிப்போமா, லாபத்தை அடைவோமா, நஷ்டத்தை நாம் அடைந்து கொள்வோமா, வெற்றியா தோல்வியா, யாருக்கும் தெரியாது. ஆனா அந்த ஆன்மீக தலைவர்கள் தங்களை நம்பி வரக்கூடியவங்கள்ட்ட வாங்குறத வாங்கிக்கிட்டு எதையாச்சும் சொல்லணுமே, டேய் உனக்கு அடுத்த மாசம் நல்ல காலம் பிறக்குதுடா, நீ அடுத்த மாசம் வெளிநாட்டுக்கு போயிருவ. அவன் உள்ளூர்ல வேலை தேடுறதையே விட்டுட்டு சும்மா உட்கார்ந்துகிட்டு இருப்பான். முடியாது. யாருக்கும் அடுத்த மாசம், அடுத்த வினாடி, அடுத்த நாள் என்ன நடக்கும் என்பதை கணிக்க முடியாது. ராசி பலனை நம்பிக்கொண்டு தங்கள் பொன்னான நேரங்களை வீணாக்கக்கூடியவர்களை இன்றைக்கு நாம் சமுதாயத்தில் பார்த்து வருகின்றோம். கோடிக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய அந்த கோள்களுக்கும் மனிதனுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. உனக்கு அந்த கோள் அங்க இருக்குது, அந்த இது அங்க இருக்குது, உனக்கு கிரகம் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு சொல்லி மக்களை ஏமாற்றி பிழைப்பவர்கள், ஏமாளிகள் இருக்கிற வரைக்கும் ஏமாற்றுபவர்கள் இருந்து கொண்டேதான் இருப்பார்கள். இறைவன் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து நம்முடைய காரியங்களை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் நமக்கு வெற்றியை தரும். இறைவன் மீது நம்பிக்கை இல்லாம அவர் சொன்னாரு, இவர் சொன்னாரு, நமக்கு அடுத்த மாசம் நல்ல காலம் பிறக்குதான், அடுத்த மாசம் பிள்ளைகளுக்கு வரன் கிடைக்குமா என்று நம்பிக்கொண்டு இருந்தால் உள்ளதும் சேர்ந்து வம்பா போயிடும். அதை நாம் நம்பிக்கொள்ள வேண்டும். அடுத்து அல்லாஹ் சொல்லுகின்றான், ஒமா தத்ரி நப்சுன் பி ஐயாருதின் தமூத்து. ஒரு ஆன்மா எங்கே இறக்கும் என்பதை யாராலும் சொல்ல முடியாது. மனிதன் மட்டுமல்ல, ராஜஸ்தான்ல பிறந்த ஒரு ஒட்டகம் தமிழகத்திற்கு வந்து அறுபடுகிறது. தமிழ்நாட்டில் உள்ள ஒரு ஆடு ராஜஸ்தான்ல போய் அறுபடுது. யாருக்காவது தெரியுமா? ஒரு மனிதன் ஹஜ்ஜிக்கு செல்கிறார், அங்க போய் இறந்துருந்தார். வெளிநாடுகளுக்கு பிழைப்பை தேடி செல்லக்கூடியவர்கள் அங்கு போய் இறந்துருந்தாங்க. அங்கு உள்ளவங்க இங்க வரும்போது நம்ம நாட்டில் வச்சு இறந்துருந்தாங்க. நம்மளுக்கு அங்க போனா மௌத்து இருக்குன்னு தெரிஞ்சா இவர் போவாரா? இருக்குன்னா அல்லாஹ் நம்மை அழைத்து செல்வான். நம்ம மௌத்து எங்க நடக்கணுமோ அந்த இடத்திற்கு நம்மை போக வைப்பான், இறைவன் போக வைப்பான்.
அங்கதான் நமக்கு மௌத்து இருக்குதுன்னா நாம போகக்கூடாதுன்னு நினைச்சாலும் ஏதாவது ஒரு வேலையை கொடுத்து நீ போ அப்படிம்பா, நம்ம தட்டி கழிக்காம போவோம். ஆனா அங்க போனவொடனே மலக்குல் மௌத்து தயாரா நிற்பார். வாடா, உன்னைய தானே தேடிக்கிட்டு இருக்கிற, நீ என்ன இந்தியாவில் உட்காந்துக்கிட்டு இருக்கிற, உனக்கு மௌத்து வந்து மக்கால தானே, மதினால தானே, ஜித்தால தானே, ஃப்ளைட்ல தானே அப்படின்னு மலக்குல் மௌத்து என்ன செய்வார்னா தயாரா நிற்பாரு. நம்ம போவோம், உயிரை வாங்கி கொள்வார். அப்போ ஒரு ஆன்மா, ஒரு மனிதன் எங்கே இறப்பான் யாருக்காவது சொல்ல முடியுமா? ஒரு ஜோசியர்கிட்ட போய் நான் எங்க மௌத்தா போவேன் சொல்லுங்கன்னா அவர் எங்க மௌத்தா போவேன்னு அவருக்கே தெரியாத. ஒரு ஜோசியர் சொன்னார், அவன் தலைக்கு மேல ஆபத்து இருக்கு, இடத்த காலி பண்ணிட்டு. இவன் தட்சணையை கொடுத்துட்டு ஓடி போயிட்டான். தென்னை மரத்துலேருந்து தேங்காய் அவர் மண்டையில உட்கார்ந்து அவரும் இறந்துட்டார். அப்ப அவர் மௌத்தே அவருக்கு தெரியல, அவர் தலையெழுத்தே அவருக்கு தெரியல, இவர் அடுத்தவருக்கு சொல்றாரா? எனவே மறைவான செய்திகளை அல்லாவை தவிர வேறு யாராலும் அறிந்து கொள்ள முடியாது என்பதில் ஆணித்தரமான அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்து நாம் செயல்பட வேண்டும். எந்த ஒரு காரியத்தையும் பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லா லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா அப்படிங்கிற பிரார்த்தனையோடு நாம் துவக்கினால் அல்லாஹ் அந்த காரியத்தை வெற்றியாக்கி வைப்பான். தயவு செய்து இந்த மாதிரி குறி சொல்றவங்கள்ட்ட போய் இந்த இடத்துல நான் பொண்ணு எடுக்கலாமா, இந்த நாளில் நான் வேலையை ஆரம்பிக்கலாமா, இந்த இடத்துக்கு நான் சம்பாதிக்க போகலாமா அப்படிங்கிறத மட்டும் கேட்காதீங்க. அது 100க்கு 100 பொய்யான தகவலாகத்தான் இருக்கும். என மறைவானவற்றில் ஒன்றை கூட அல்லாவை தவிர வேறு யாராலும் அறிந்து கொள்ளவே முடியாது என்பதை இஸ்லாம் ஆணித்தரமாக சொல்லி காட்டுகிறது. மறைவான செய்திகளை அல்லாஹ் மட்டும்தான் அறிவான் என்பதை முழுமையாக நம்பி செயல்படுவோம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் வெற்றியை தருவானாக, பரிபூரணமான லாபங்களை தருவானாக, நல்ல ஆரோக்கியத்தை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.